Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சித் தலைவர் திருமாவளவனும் விழுப்புரத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் போட்டியிடுகின்றனர். TholThirumavalavan தனி சின்னத்திலும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரியை சந்தித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் வேட்பாளருமான TholThirumavalavan மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் தொகுதி வேட்பாளருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் வாழ்த்து பெற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கே எஸ் அழகிரி, திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் கூட்டணியின் வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவு தூணாக இருக்கும் என்று தாம் கருதுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இருவருக்கும் தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் thiruma அவர்களும், சகோதரர் ரவிக்குமார் அவர்களும், சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களும் எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து எங்களை சந்தித்ததிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஜனநாயக அமைப்பில் தேர்தலின் மூலமாக விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், சமூக கொடுமைகளுக்கு எதிராக போராட வேண்டும், சமூக நீதிக்காக மக்களை ஒன்று திரட்ட வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்தோடு அண்ணன் thiruma அவர்கள் ஏறக்குறைய கால் நூற்றாண்டிற்கு மேலாக தமிழகத்திலே பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய முயற்சியில் அவர்கள் பெருமளவில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். இன்னும் பெற வேண்டிய வெற்றிகள் அதிகமாகவும் இருக்கின்றன. இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழகத்தில் அமைந்திருக்கிற மதசார்பற்ற அணியினுடைய வெற்றிக்கு அவரும் அவருடைய கட்சியும் மகத்தான பங்களிப்பை அளிக்க முடியும் என்பது எங்களுக்கு தெரியும். அதே போல் அவர்களும் இந்த தேர்தலில் மகத்தான வெற்றியை அடைவார்கள் அவர்கள் இருவரும் என்பதனையும் நான் தெரிவித்துக்கொண்டு, இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆதரவு ஒரு தூணாக இருக்கும் என்று கருதி நான் அவர்களை வாழ்த்த விரும்புகிறேன்.